அடடடடா, என்னங்க ப்ரோமோ, வேறு லெவலுங்க. சாச்சு புட்டாங்க நம்ம விகா ஃபேன்ஸு அப்படி தான் சொல்லணும். யாருக்கெல்லாம் இன்றைக்கான ப்ரோமோ ரொம்பவே பிடிச்சிருந்தது, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இதுக்கு தானே இவ்வளோ நாளாக காத்திருந்தோம், எப்போ எப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பார்த்திங்கன்னா அந்த சீனே வரப்போது நம்ம காவேரி ப்ரெக்னென்ட் சீனு. இப்போ காவேரி ப்ரொமோ பார்த்துருப்போம். அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எப்படி சொல்ல, அந்த அந்த தாய்மைன்னு சொன்னாலே வந்து ஒரு அழகு தாங்க. அதை வந்து ஃபீல் பண்ணும்போது அதுக்கு வந்து அந்த ஒரு சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே அந்த காவேரி வந்து சந்தோஷப்படுறாங்க பார்த்தீங்களா, செக் பண்ணிவிட்டு அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கு அந்த மாதிரிலாம் தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. நோட் பண்ணீங்களா, இங்கே குமரனோட அம்மா முன்னாடியே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம காவேரி வாமிட் எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டவுட் வந்துருச்சு. ஆனால் நம்ம காவேரிக்கு அந்தளவுக்கு வந்து தோணலை. அவங்க இதை எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இதை பற்றிலாம் யோசிக்கலை. அந்த மாதிரி ஏதாவது சா முறுக்கு, அந்த நம்ம குமரனோட அம்மா வாங்கிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த முறுக்கு தான் இப்போது நம்ம கங்கா இருந்து சொல்லியிருப்பாங்க, நீங்கள் எந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்க, அதுதான் வந்து காவேரிக்கு சேரலை போல், அதனால தான் அவள் ஒத்துக்காமல் வாமிட் எடுக்கிறா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் குமரனோட அம்மா இருந்துக்கிட்டு அக்கா தங்கச்சி எப்படி சோடிக்கிறாளுங்க பாருங்க தெ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியம்மா கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த வயசானவங்களே சாப்பிட்டுட்டு குத்து கல்லுன்னுட்டா இருக்கிறாங்க, நீங்கள் வயசு பிள்ளை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சேரலை வாமிட் வருதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் நம்புகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஆனால் குமரனோட அம்மா முன்னே இருந்ததை விட இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். முன்னே வந்து ரொம்பவே க கடுப்பேற்றிட்டு இருப்பாங்க, இப்போ கொஞ்சம் காமெடியாக அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, அவங்களுக்கு செட் ஆகுதுன்னே சொல்லலாம். ஏன்னா யமுனாவை வந்து கூட இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி கலாய்ச்சிருப்பாங்க. இந்த இடத்துல நம்ம நிவினே வந்து சிரிச்சிட்டாருன்னா பாருங்களேன், அப்போ வந்து ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு பாவம் பண்ணிட்டப்பா நீ நிவின், அதனால தான் இவ வந்து உன் தலையில் வந்து வந் வந்துட்டா, தலையில் கட்டி வச்சுட்டாங்க அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து நீ வந்து என் பையனை வந்து எங்களுக்கு தெரியாமல் போயிட்டு கல்யாணம் பண்ணி வச்சேல, கூட்டிகிட்டு போய் யாருக்கும் தெரியாமல் தானே நீ, அதாவது நம்ம கா குமரன் கங்கா கல்யாணத்தை வந்து நம்ம நிவின் தானே வந்து தலைமை தாங்கி அப்போ நடத்தி வச்சார். அதை தான் நம்ம குமரனோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கான எபிசோட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக தான் இருந்தது. இங்கே நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டத்தோடு இருப்பாங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபீல் ஆகுது, ஒரு வேளை இதுவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அப்புறம் தான் இங்கே ஏன்னா குமரனோட அம்மா கூட வந்து ஒரு மாதிரி இடக்கு வச்சு பேசுகிறாங்க. கங்கா உனக்கு முன்னாடி கல்யாணம் இவளே இருக்கும்போது நீ என்னடி புள்ளத்தாச்சி மாதிரி வாந்தி எடுத்துகிட்டு இருக்கிற அப்படிலாம் அந்த மாதிரி வந்து பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம காவேரி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு டேட்டு கூட தள்ளி போன விஷயம் வந்து தெரிய வருது. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு இதை பற்றி கேட்கலான்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அவங்க ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஐடியா கொடுக்குற. காவேரி அவ்வளோ ஒரு பயத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இந்த டைமில் வந்து இவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னா என்ன ஆகும், இன்னும் பிரச்சனை வந்து பெருசாகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு குழந்தைன்னு வந்துட்டால் அவ்வளோதானங்க. எவ்வளோதான் வந்து கோவத்தோடு இருக்கிற பெற்றவங்க கூட வந்து அவ்வளோதான் அழகாக சமாதானம் ஆயிடுவாங்க. இதை நம்ம காவேரி யோசிக்கணும். இதுக்காக இங்கே நம்ம அம்மா அம்மா வந்து கோவப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த மறைக்காமல் ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஜய்கிட்ட தான் காவேரி வந்து சொல்லணும். ஒரு ஒரு வழியாக அவங்க ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா மெடிக்கலுக்கு போயிட்டு யாருக்குமே தெரியாமல் அப்படியே தயங்கி தயங்கி தான் அந்த கிட்டு வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து செக் பண்ணியும் பார்க்குறாங்க. ரொம்பவே பயத்தோடு தான் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த பயம் வந்து பார்த்திங்கன்னா அதில் பாசிட்டிவ்னு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக மறைஞ்சிடுச்சு பார்த்திங்களா. அவ்வளோ சந்தோஷம் காவேரி அப்படியே ரியலாக, அது அப்படியே நம்ம ரியலாக பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நம்மளும் நிறைய பேர் ஃபீல் அந்த அந்த தாய்மை அடைஞ்சவங்களுக்கு அந்த ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சது. அவ்வளோ சந்தோஷம் நம்ம காவேரி வந்து த குழந்த வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நம்ம விஜய்க்கு தான் வந்து கால் பண்ணுறதுக்காக கால் ஃபோன் எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் தானே ட்விஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சொல்லுவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி தான். இதோட தான் அந்த ப்ரொமோவை முடிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் பயந்துக்கிட்டு வேணாம் இப்போதைக்கு சொல்ல வேணாம், ஏன்னா சும்மானாலே விஜயை வந்து கையில் பிடிக்க முடியாது. அதனால் வந்து நம்ம காவேரி இதை மறைக்கிறது கூட அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இதை சொன்னால் இன்னும் எவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு லெவல் தாங்க போங்க. விஜயோட ரியாக்ஷனை பார்க்கணுன்னு சொல்லிட்டு உண்மையாகவேங்க ரொம்பவே ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் இப்போ இருந்துகிட்ருக்குறோம் நம்ம எல்லாருமே. கண்டிப்பாக விகா ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே வெயிட் பண்ணுவீங்க ஆவலாக, நம்ம காவேரி எப்போடா அந்த விஷயத்த வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்புமே. இப்போ காவேரி இந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்கன்னா நம்ம விஜயோட அவ்வளோதாங்க. விஜய் அப்படியே கைகள்லாம் ஒரு இடத்துல நிற்காது, அவ்வளோ சந்தோஷப்படுவார். இதில் என்னங்க, கண்டிப்பாக வந்து நம்ம காவேரி விஜய்கிட்ட சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சந்தேகமாக இருக்குது. அப்புறம் அவங்களோட மனசு மாறிடுமோ, இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்க சொல்லாமல் இருந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மனசு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தோணிகிட்ருக்கு. அவங்க சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷத்தோடு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. இங்கே காவேரி கால் பண்ணுற விஷயம் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. என்ன க காவேரி வந்து கால் பண்ணுறா, எப்போவுமே பண்ண மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஆர்வத்தோடு தான் இருக் இருக்கிறாரு. என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. அப்படியே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அப்படியே தயங்கி இருக்க போகிறாங்க, ஒரு மாதிரி தயங்கி தயங்கி பேச போகிறாங்க. என்ன காவேரி உனக்கு என்னாச்சு, என்ன எப்போவுமே வந்து எடுத்ததுமே வந்து தொண தொணன்னு பேசிகிட்டே இருப்ப, என்ன சைலண்டாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க விஜய். இல்லை இந்த விஷயத்த மட்டும் நீங்கள் கே கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன விஷயம் காவேரி? நம்ம அம்மா சாரி அத்தை இருந்துக்கிட்டு ஒத்துக்கிட்டாங்களா? என்னை வந்து மன்னிச்சிட்டாங்களா? நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. அது இல்லை, அதுவும் ஒரு நாள் நடக்கும். அதை விட இது ரொம்பவே முக்கியமான விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவீங்க நீங்கள். நானே வந்து அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கிறேன், அப்போது சொல்லவா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒரே குழப்பமாக இருக்குது. என்னம்மா காவேரி சொல்கிற, இவ்வளோ ட்விஸ்ட்டு வைக்கிறியே, எனக்கு எப்படி தான் தெரியும் நீ சொல்ல வர்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம கா விஜய் இருந்து கூட சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பா ஒரு குட்டி தம்பி வரப்போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜய்னால இதை புரிஞ்சுக்க முடியாது முடியலை. அவர் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீக்கிரமே வந்து புரிஞ்சுக்க மாட்டார்ல. அன்னைக்கு கூட வந்து நம்ம நர்மதா வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா, பெரிய பொண்ணாயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாமி சொல்ல கூட அவர் நேற்று வரைக்கும் சின்ன பொண்ணாக இருந்துச்சு, திடீர்னு எப்படி பெரிய பொண்ணாச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சம்திங் கேள்வி கேட்டிருப்பார். அதே மாதிரி தான் குட்டி பாப்பா குட்டி தம்பியா எப்படி எங்கேருந்து வருவாங்க அந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு சிரிப்பு அடக்க முடியலை. ஐயோ சரியான மரமண்டையாக இருக்கிறீங்களே, உங்களுக்கு இன்னும் புரியலையா? நம்ம ரெண்டு பேர்த்திக்கு ஒரு குட்டி பாப்பா ஒரு குட்டி தம்பி வரப்போகிறாங்க, அதாவது சரி ஒரு குட்டி விஜய் ஒரு குட்டி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து விஷயம் புரியுது. காவேரி என்ன சொல்கிற, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் உண்மைதான், அப்புறம் பொய்யா நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இப்போ நான் உன்னை பார்க்கணும் காவேரி, இது எவ்வளோ பெரிய விஷயம், நீ ஃபோனில் வந்து சொல்லிகிட்டு இருக்கிற, உடனே மாமாவை தேடி வர வேணாமா, வந்து நேரில் சொல்லியிருந்தா இப்படி இருந்திருக்கும், நீ வா, இல்லைன்னா நானே வந்து வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. வேணாம் வேணாம் நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி சொல்லிகிட்டு இருக்கும்போதே நம்ம விஜய் வந்து இங்கே உடனே வேகமாக வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க காவேரி வீட்டுக்கு. இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க. இங்கே விஜயை பார்த்துட்டு இங்கே நம்ம சாரதாம்மா, நீ எதுக்குப்பா இங்கே வந்த, உனக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சாரதாம்மா விஜயை பார்த்ததுமே திட்டுறாங்க. ஆனால் இந்த இடத்துல விஜய் இருந்துக்கிட்டு எதுவுமே பேசாமல் ஸ்ட்ரைட்டாக நம்ம காவேரியை பார்த்துட்டு போகிறாங்க. காவேரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தோடயே இருக்கிறாங்க. ஐயோ இவர் எல்லாரும் முன்னாடியும் வந்து போட்டு உடச்சிருவார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தயங்கியே நின்று இருக்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய் எதை பற்றியுமே யோசிக்காமல் ஸ்ட்ரைட்டாக நம்ம காவேரி வயிற்றுல வந்து கையை வைக்கிறாங்க. காவேரி உண்மையா நீ சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி சிரித்த மாதிரி இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கங்காவுக்குமே வந்து விஷயம் கொஞ்சம் புரியுது. இங்கே நம்ம சாரதாம்மா பாட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியலை, ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம கா விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இந்த சாரதாம்மா அவங்களோட கோபம் பிடிவாதத்தெல்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம விஜய் காவேரியை வந்து மனசார முழு மனசோட சேர்த்து வைக்கணும்ப்பா. அப்போ தான் நம்ம மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.